நடிகர் ரஜினிகாந்த் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவர் தற்போது எப்படி இருக்கிறார்? எந்த காரணத்திற்காக அவர் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டார்? ஏதாவது சிம்டம்ஸ் இருந்த காரணத்தினால அவர் அனுமதிக்கப்பட்டாரா, இல்லை திடீரென அவர் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறாரா என்பது குறித்து பார்க்கலாம். நடிகர் ரஜினிகாந்திற்கு அடி வயிற்றுல ஒரு வீக்கம் ஏற்பட்டிருக்கிறது. அதன் பிறகு நேற்று மாலை சரியாக ஒரு ஏழு முப்பது மணியிலிருந்து ஒரு எட்டு முப்பது மணிக்கு உள்ளாக அவர் மருத்துவமனைக்கு சென்றிருக்கிறார். இன்று காலை ஒரு ஆறு முப்பது மணி அளவுல அவருக்கு ஒரு சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு சிகிச்சையை மருத்துவர் சாய் சதீஷ் என்பவர் தான் மேற்கொண்டிருக்கிறார் என தெரிவித்திருக்கிறார்கள். அவர் ஒரு இருதய அறுவை சிகிச்சை நிபுணர். ரஜினிகாந்த் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டுள்ள செய்தி அறிந்த ரசிகர்கள் மிகவும் கவலை அடைந்திருக்கிறார்கள். அவரினுடைய உடல்நிலை எப்படி இருக்கிறது என்று தெரிந்து கொள்ள மிகவும் ஆவலாக இருக்கிறார்கள். இந்த நிலையில ரஜினிகாந்திற்கு மேற்கொள்ளப்பட்ட அந்த சிகிச்சையானது எப்போதுமே செய்யக்கூடிய ஒரு வழக்கமான சிகிச்சை தான் அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இது அறுவை சிகிச்சை கிடையாது. இந்த சிகிச்சையை எலக்டிவ் ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சிகிச்சையானது அவருக்கு திடீரென ஏற்பட்ட எந்த ஒரு சிக்கலினாலுமே செய்யப்பட்டது கிடையாது. ஏற்கனவே திட்டமிடப்பட்டு நடக்கக்கூடிய சிகிச்சை முறைதான். குறிப்பா ஒரு இரண்டு மூன்று வாரங்களாகவே இது தொடர்பாக ரஜினிகாந்த் மருத்துவரோடு ஆலோசனை நடத்தி வந்ததாக சொல்லப்படுகிறது. அந்த ஆலோசனைப்படிதான் தற்பொழுது அவர் முடிவெடுத்து வயிற்றில் ஏற்பட்ட வீக்கமும் காரணமாக தற்போது அவர் நேற்றைய தினம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். முன்பாகவே அவருக்கு அடி வயிற்று பகுதியில வலி, வீக்கம், இது மட்டுமல்ல முதுகு வலி உள்ளிட்ட சில பிரச்சனைகள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அந்த சில பிரச்சனைகளுக்காக தான் தற்போது அவர் சிகிச்சை முறையை மேற்கொண்டிருக்கிறார் என ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. ரஜினிகாந்த் சென்னையில இருக்கக்கூடிய அப்பல்லோ மருத்துவமனையில தான் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய உடல்நிலை தற்போது சீராக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. ரஜினிகாந்த் திடீரென மருத்துவமனையில அனுமதிக்கப்படல. ஏற்கனவே திட்டமிட்டபடி அவர் மருத்துவமனையில ஆலோசனை பெற்ற பிறகுதான் அவர் தற்போது அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற வெளியான ஒரு தகவல் ரசிகர்கள் மத்தியில ஒரு நிம்மதியடைய வைத்திருக்கிறது. மேலும் பல்வேறு தரப்பினரும் ரஜினிகாந்த் குணமடைய வேண்டி வருகிறார்கள். தமிழகத்துல முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் ரஜினிகாந்த் பூரண குணமடைய வேண்டுகிறேன் என சொல்லி ஒரு ட்வீட் போட்டிருந்தார். குறிப்பா கடந்த சில தினங்களுக்கு முன்பு கூட கூலி படத்தினுடைய ஷூட்டிங்ல வேட்டையன் படத்தில் வரக்கூடிய பாடலுக்கு ரொம்ப உற்சாகமாக ரஜினிகாந்த் நடனம் ஆடி இருந்தார். அவர் தன்னுடைய ஸ்டைல ரொம்ப என்ஜாய் பண்ணி அவர் ஒரு டான்ஸ் ஆடி இருந்தாரு. தற்போது அவர் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். ஆனாலுமே இது திடீரென அனுமதிக்கப்படவில்லை. அவருடைய உடல்நிலை தற்போது சீராக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது.